அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பரணியில் பிறந்தவர்கள் தரணிய ஆழ்வார்கள் என்று நீங்கள் முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்பயும் அந்த பழமொழி நிலுவையில் தான் உள்ளது. அதை பற்றி தான் சிறு விளக்கம் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. பரணியில் பிறந்தவர்கள் தரணிய ஆழ்வார்கள் என்பதுக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசன் அளவுக்கு புகழுடனும் செல்வாக்குடனும் பொருள் வசதியுடனும் வாழ்வார்கள் என அர்த்தம் கொள்கிறார்கள். அது தவறு. பரணியில் சென்றவன் தரணிய ஆழ்வான் என்பதே பழமொழியின் சரியான வடிவம். அதன் பொருள் பார்த்தீங்கன்னா, ஒரு அரசன் பரணி நட்சத்திரத்தில் போர் செய்ய புறப்பட்டு அந்த அரசன் சென்றால் அந்த அரசனுக்கு வெற்றி தேடி வரும். அதனையே பரணி நட்சத்திரத்தில் சென்றால் தரணி ஆழ்வார் என்பதுதான் அந்த பழமொழியுடைய உண்மையான கருத்து. இது கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.